அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆதாரங்களை தரவுகளையும் இந்த பாதுகாப்பாக அருங்காட்சியகத்து தம் மக்கள் மானுக்கும் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தி அதனை பாதுகாத்து வருகிறவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு பத்து ஏக்கரிலே அருங்காட்சியகம் அமைத்து ராஜேந்திர சோழனின் பெருமைகளையும் அருமைகளையும் அடுத்த தலைமுறை உணரக்கூடிய வகையிலே அகழ்வாராய்ச்சி மூலம் எடுக்கப்படுகிற அனைத்து ஆதாரங்களையும் பாதுகாத்து பராமரிப்பதற்கென்று இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற மாண்புமிகு முதல்வருக்கு நாம் இந்த மண்ணின் மைந்தர்களின் சார்பிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக இன்றைக்கு மாறி வருகிறது. உலக நாடுகளிலிருந்து பலரும் வந்து இந்த இடத்தை பார்வையிடக்கூடிய அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் தந்து சிறப்பித்து வருகிற தமிழ்நாடு அரசுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் உடல்நலம் தேறி மீண்டும் வழக்கம் போல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் சீரிய தொண்டாற்ற வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே என்னுடைய விழைவை இருக்கிறோம். தொடர்ந்து நிற்ப இன்றைக்கு வெறும் ஆட்சி அதிகாரத்திற்காக தமிழர் விரோத சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு பலரும் பல்வேறு அரசியலை செய்து வருகிற நிலையில் நாம் முதலமைச்சருக்கு உற்ற துணையாக இருப்போம். இது தமிழ் சமூகத்தின் கடமை. விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கடமை. மாமன்னன் ராஜேந்திரனின் அரும்பெரும் சாதனைகளையும் அவன் சாதித்த சாதனைகளால் விளைந்த புகழையும் பாதுகாப்பதற்கு திராவிடியன் திராவிடியன் மாடல் என்கிற திராவிட முன்மாதிரி அரசு இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த அரசு மீண்டும் மலர வேண்டும். அதற்கு சிறுத்தைகள் துணையாய் இருப்போம் என்பதை மறுபடியும் அழுத்தமாக பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கங்கை கொண்ட சோழபுரத்தின் மாமன்னர் ராஜேந்திர சோழனால் அமைக்கப்பட்ட சோழ கங்கை ஏரியினை நீர்வள ஆதார மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ளவும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளை அறிவித்தமைக்கு நன்றி தெரிவிக்கவும் புலவர் கொளஞ்சிநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வருகை தந்திருக்கின்ற அத்துணை உள்ளங்களையும் கங்கை கொண்ட சோழபுரம் கிராம பொதுமக்கள், அதனை அதனை சுற்றியுள்ள பொதுமக்கள் சார்பில் அனைவரையும் வரவேற்கின்றோம்.
மாமன்னன் ராஜேந்திரனுடைய ஆடி திருவாதிரை பிறந்த நாள் பெருவிழா மிக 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 சிறப்பாக நம்முடைய தமிழக அரசால் நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களே கொண்டாடிய இந்த விழாவை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் முதல் முதலாக அரசு விழாவாக அறிவித்தார்கள். அது இன்றும் செம்மையாக நடைபெறுகிறது. அந்த விழாவை அறிவித்த மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மாமன்னன் வாழ்ந்த வீடு மாளிகை, அந்த மாளிகை மேடு நம்முடைய அகழ்வாய்வுத்துறையில் இன்றைய தினம் அது செம்மையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மாளிகை மேட்டிற்கும் பல கோடி ரூபாய் நிதி அளித்து அந்த அக